கடகராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் களத்திரஸ்தானமாகும். 8ஆம் இடம் கர்மஸ்தானத்திற்கு அதிபதியான சனி பகவான் 2.5 வருடமாக உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் கும்பராசியிலிருந்து பலன் தந்துவிட்டு உங்கள் ராசிக்கு திரிகோண ராசியான 9வது ராசி மீனத்திற்கு வந்துள்ளார். மீன ராசியில் சனி இருந்து என்ன விதமான பலன்களை தரப்போகிறார் என்பதை இப்பொழுது காண்போமாக. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான கும்பத்தில் இருக்கும்போது உங்களின் முன்ஜென்ம கர்மவினை, நீங்கள் செய்த பாவ சாப பதிவுகளுக்கு சோதனை, வேதனை, தண்டனை தருவார். சனியின் மகர ராசி காலபுருஷ சக்கரத்தில் மேஷத்திற்கு 10ஆம் இடம், இது கர்மஸ்தானம். அதாவது சனி ஒருவருக்கு தொழிலை நிர்ணயிக்கும் ராசி. இங்கு சனி கர்மகாரகனாக தொழில்காரகனாக செயல்படுவார். அதற்கடுத்து 9வது ராசியில் கர்ம வினைகாரகனாக செயல்படுவார். கர்மம் வேறு, கர்மம் வேறு, அது தொழில் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானமான மீனத்தில் உள்ளார். மீனராசி பூரட்டாதி குருவின் நட்சத்திரம், உத்திரட்டாதி சனியின் நட்சத்திரம், ஆயில்யம் புதன் நட்சத்திரம். அதே போன்று மீனராசிநாதன் குருவிற்கு சனி நட்பு கிரகம். கடகத்தில் புனர்பூசம் குருவின் நட்சத்திரம், பூசம் சனி நட்சத்திரம், ஆயில்யம் புதனின் நட்சத்திரம். இரண்டு ராசிகளும் ஒரே கிரக மண்டலத்தில் உள்ளது. அதனால் பெரிய பாதிப்பு தராது. ஆனால் கடகராசிநாதன் சந்திரன் சனிக்கு பகை கிரகம். இதனால் சில சிரமங்களை அடைய நேரும். தொழில் உத்தியோகத்தில் இடமாற்றம் உண்டாகலாம். வீடு மாற்றம், ஊர் மாற்றம் என ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் உண்டு. உத்தியோகம் இல்லாதவர்க்கு உத்தியோகம் உண்டு. உத்தியோகத்தில் பதவி உயர்வு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சில தண்டனைகளை ஏற்படுத்தி அதன்பின் உயர்வை தருவார். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உள்ளது. தொழில் சம்பந்தமாக கடன் வாங்க நேரிடும். கடன் நெருக்கடி உண்டாகும். அடுத்தவர் பேச்சை கேட்டால் அனைத்து காரியமும் தோல்வி, நஷ்டம் உண்டாகும். ஆகையினால் தங்கள் சுய புத்தியால் செயல்பட வேண்டும்.
ஆண்களுக்கு அலுவலகத்திலோ அல்லது வெளியிலோ பெண்களால் பிரச்சனை உண்டாகலாம். பெண்களுக்கு உடன் பணிபுரியும் ஆண்களால் பணியை விட்டு விலக வேண்டிய சூழ்நிலை வரும். கொஞ்ச நாள் சென்று புதிய வேலையில் சேரக்கூடும். கடந்த கால அனுபவங்களை மனதில் வைத்து செயல்பட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் தந்தை மகன் கருத்து வேறுபாடு ஏற்படும். பூர்வீக சொத்தில் பிரச்சனை ஏற்படும். பெண்களால் நிம்மதி குறையும். குழந்தைகளின் கல்வி செலவு கூடும். நினைத்தபடி கல்வியை தர சிரமமாகும். பொதுவாக நன்மைகள் தீமைகள் கலந்தே அனுபவித்து வாழ நேரிடும். தொழில், வியாபாரம், பணவரவு செலவுகளை குறிக்கும். சனி புதனுக்கு நட்பு கிரகமாக இருந்தாலும் உங்கள் ராசிநாதன் சந்திரனுக்கு பகை கிரகம் என்பதால் பணம் சம்பந்தப்பட்ட வகையில் நஷ்டம் பாதிப்புகளை தரும். கைமாத்து கொடுத்தால் திரும்ப வராது. எதிலும் எச்சரிக்கையாக இருக்கவும். ஜாமீன் கையெழுத்து கூடாது. சனி மெதுவாக நன்மைகளை தருவார். எதிலும் கவனமாக இருக்க வேண்டியது இந்த கடகராசிக்காரர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.